kanimozhi அக்கா அவர்கள் சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சர்வசக்தி வாய்ந்த கடவுள்னா அவர் கோவில் உண்டியல் எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கீங்கன்னு கேட்கணும். நீ கோயிலுக்கு போனா எல்லாம் சாமியை பார்த்துட்டு வர்றான், நீ போய் ஏன் உண்டியல போய் பார்த்துட்டு வர? நான் கூட ஒரு கூட்டத்துல சொன்னேன், அக்கா முன்னால எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு போடுறதில்ல அக்கா கோயில்ல, இப்பதான் உண்டியலுக்கு போடுறோம். திமுக காரன் நிறைய பேர் கோயிலுக்கு போறதுனால நாங்க உண்டியலுக்கு பாதுகாப்பு போட வேண்டிய அவசியம் வந்திருக்கான்னு சொன்னோம். ஆர் ராசான்னு ஒரு மந்திரி, அவர் பேசுறதுக்கு அளவே கிடையாது, அளவே இல்லை. உச்சகட்ட வன்மம், உச்சகட்ட வக்கிரமம், வக்கிரத்துல பேசுறாரு ஆ ராசா. சமீபத்துல வைரமுத்து, இந்த மாதிரி ஒரு கிறுக்கு பயலுக்கெல்லாம் நம்ம இந்த மேடையில பதில் சொல்ல வேண்டியது. ராமன் வந்து புத்தி பேதலிச்சவனா, பைத்தியக்காரனா, அப்படி கம்பன் சொல்லியிருக்கானா. இவங்களெல்லாம் புடிச்சு வந்து எங்க இருந்து வந்தாங்க இந்த பயலெல்லாம், எங்க இருந்து உட்கார்ந்து இருக்காங்க, ஏன் இப்படிலாம் பேசுறான்னா திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால இவங்க எல்லாம் பேசுறாங்க. ஒரு இந்து விரோத கட்சி ஆட்சியில் இருக்கிறதுனால இப்படிலாம் பேசுறாங்க. இன்னும் ஏழு மாசம் தாங்க இருக்கு தேர்தலுக்கு, எண்ணி வச்சுக்கோங்க, ஏழு அமாவாசை. ஏழு அமாவாசை முடிந்து வர்ற பௌர்ணமி இந்து பௌர்ணமியாகத்தான் வரப்போகுது. ஏழே அமாவாசை தான் திமுக டெட்லைன். ஏழு அமாவாசையோட திமுக சாப்டர் க்ளோஸ், அவங்களுடைய ஆட்சி க்ளோஸ். அடுத்து வரக்கூடிய ஆட்சி தேசபக்தி உள்ள ஒரு ஆட்சி தான் வரப்போகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு பெற்ற ஆட்சி தான் அடுத்த ஆட்சி வரப்போகிறது. அன்னைக்குதான் இந்து சக்திகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உற்சாகம் கிளம்ப போகிறது. பயங்கரவாதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய நடுக்கம் வர ஆரம்பித்திருக்கிறது. இப்பொழுது நடுக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏழு அமாவாசைக்கு அப்புறம் வரப்போற பௌர்ணமி நம்ம பௌர்ணமியாக வரப்போகிறது. இதை செய்துதான் தீர்வோம். எங்க போய் சொல்றது இதெல்லாம்? கோபாலி அடிக்கடி சொல்லுவாரு, பெரும்பான்மை சிறுபான்மை எல்லாம் சரிதான். நீங்க ஜனநாயகம் ரொம்ப வளர்ந்த நாடுகள்ல, ரொம்ப முற்றி போன நாடுகள், ஜனநாயகமே வளராத நாடுகள், இப்படி ரெண்டா பிரிச்சுக்கணும். ஜனநாயகம் அதிகம் இல்லாத நாடுகள்ல பெரும்பான்மைக்கு தான் எல்லா உரிமை, பெரும்பான்மை மக்களுக்கு தான் எல்லா சலுகை, பெரும்பான்மைக்கு தான் முக்கியத்துவம். இப்படிதான் நிறைய நாடு இருக்கு. நீங்க பாகிஸ்தான் போனீங்கன்னா இங்க முஸ்லீம்களுக்கு தான் முன்னுரிமை, முஸ்லீம் நாடு அது, முஸ்லீம்களுக்கு தான் எல்லாம். நீங்க இலங்கைக்கு போனீங்கன்னா சிங்களனுக்கு தான் எல்லாம், பேரினவாதம்னு பேரு. சிங்களன் பேரினவாதம் பேசுறதுனாலதான் தமிழன் பிரிவினைவாதம் பேச வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. சிங்கள மொழி கட்டாயம், தமிழனுக்கு இரண்டாம் குடிமகன்கிற அந்த அந்தஸ்து தான். இப்படி பிரச்சனை, மெஜாரிட்டிக்கு முக்கியத்துவம். ஆனால் ஜனநாயகம் முதிர்ச்சி அடைந்த பல நாடுகள் இருக்கு. இப்ப அமெரிக்கா மாதிரி நாடுகள் இருக்கு, இங்கிலாந்து மாதிரி நாடுகள் இருக்கு, பிரான்ஸ் மாதிரி நாடுகள் இருக்கலாம். அங்கே பெரும்பான்மையோ சிறுபான்மையோ அது பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் சமமான உரிமை, சமமான சலுகை.
மதத்தின் அடிப்படையில் நீ வேறுபட்டிருந்தாலும் ஒரு குடிமகனாக, இந்த தேசத்தின் குடிமகனாக உனக்கு சம உரிமை தான் எல்லாம். ஒரு பெரும்பான்மைக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கோ அந்த உரிமை எல்லாம் சிறுபான்மைக்கு இருக்குங்கிறதா ஜனநாயகம் வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய விஷயம். உலகத்துல ஒரே ஒரு நாடு தாங்க இந்தியா. இங்க சிறுபான்மைக்கு தான் உரிமை, சிறுபான்மைக்கு தான் சலுகை. இந்த பெரும்பான்மை மக்கள் ஆனா அவனுக்கு கொடுக்கறது எனக்கு கொடுன்னு கேட்கிற ஒரு அவல நிலை இருக்கிற ஒரே தேசம் பாரத தேசம் தான். இதை மாற்ற பிறந்தவர்கள் நாம் என்பதுதான் இந்து முன்னணிக்கு நாம் இருக்கிற சவால்.